மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப ரொம்ப பேர் ஆனந்தமா இருக்கு இந்த இடத்துல இருக்கிறது என் அண்ணன் நம்ம அண்ணன் நம்ம தளபதி நம்ம தலைவர் தளபதி விஜய் அண்ணா உங்களுக்கு எங்க எல்லாரும் சார்பா ஒரு பெரிய பிறந்தாள் வாழ்த்து எல்லாம் சொல்லலாமா ஹாப்பி பர்த்டே கேட்கல ஒன் நம்ம குடுக்குற வாழ்த்து அந்த நீலாங்கரை வந்து கேட்கணும் எல்லாரும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பேரானந்தமா என்னன்னா இந்த இந்த மக்கள் பயங்கர ஆசை அந்த மக்கள் ஆசை வச்சிருக்க மேல பெரிய பேராசை இருக்கு விஜய் அண்ணா மேல உங்களுக்கு எல்லாமே கொடுத்து வச்சிருக்கு பாலமுருகன் அண்ணனுக்கு உண்மையிலே கொடுத்து வச்சிருக்கு இந்த பிறந்தநாள்ல வந்து தமிழ்நாடுல எங்கேயுமே வந்து நலத்திட்ட உதவிகள் செய்ய வேண்டாம்னு சொன்னாரு விஜய் அண்ணா காரணம் இந்த கள்ளக்குறிச்சியில நடந்த ஒரு சோகமான சம்பவம் ஆனா அண்ணன் வந்து இருபது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இந்த நலத்திட்ட உதவிகளை சேர்த்ததுனால ஆல்ரெடி டேட் கொடுத்து போலீஸ் பெர்மிஷன் மீடியா பெர்மிஷன் எல்லாமே வாங்கினது அந்த மக்களுக்கு போய் சேரணும்னு ஒரே காரணத்துக்காக இதுக்கு மட்டும் ஓகே பண்ணாரு நல்லாவே கேட்டுக்கலாம் நான் அடிக்கடி கை கட்டுங்கன்னு சொன்னா நல்லா இருக்காது இங்க நீங்க இருக்கிற எல்லாருமே விஜயன்னா விஜயண்ணா குடி இருக்கக்கூடிய ரசிகர்களா இருந்து இன்னைக்கு தொண்டர்களா மாறி இருக்கீங்க நீங்க மட்டும் இல்ல அடுத்தடுத்து லாரி லாரி ட்ரெயின் ட்ரெயின் பிளைட் பிளைட்டா வந்துட்டே இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நான் மகிழ்ச்சி இந்த உற்சாகம் தான் பல பேருக்கு பயத்தை உண்டு பண்ணும் அந்த உற்சாகம் அறிவுபூர்வமாகவும் இருக்கணும் சும்மா கை கட்டக்கூடாது நடந்த நிகழ்வு நாளைக்கு பத்திரிகை செய்திகளோ மீடியா செய்திகளோ விஜயநா வந்து பாலமுருகன் ஃபோன் பண்ணி பண்ணணும் அவருக்கு கிடைக்கிற கிடைக்கிற பாராட்டு நான் விஜயனா பத்தி பேசறதுக்கு வந்திருக்கேன் அதுக்கு முன்னாடி அண்ணன் பாலகுருவனை பத்தி நான் ஒரு வார்த்தை பேசி ஆகணும் ஏன்னா ஒரு காலக்குடியில பிறந்து இந்த சென்னையில வந்து நீங்களா நாங்களும் தான் நானும் மதுரை உசுலம்பட்டி இந்த சென்னையில வந்து பொழைச்சு ஒரு இடத்துல நின்று ஒரு வீடு வாங்கி ஒரு நடிகனா ஜெயிக்கிறதுக்குள்ள தௌசர் கிழிஞ்சிருக்கு ஆனா நல்லா சரிங்க உண்மைதான் நீங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி நடிகர்கள் நாங்களாம் கண்ணாடி போட்டுட்டு சந்தோஷமா ஏசி இல்லை அதுக்கு பின்னாடி மிக மிகப்பெரிய பெயின் இருக்கு மிகப்பெரிய பெயின் இருக்கு ஓகே அதான் அப்புறம் பேசிக்கலாம் பாலமுருகன் அண்ணன் காரக்குடியில பிறந்து சென்னைக்கு வந்து ஒரு இன்ஜினியர் மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் சம்பளம் வாங்குற ஒரு மனுஷன் அவர் மட்டும் அவர் வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாம் ஆனா நம்ம அண்ணன் தளபதியை பார்த்துட்டு லவ் குடியில் பார்த்துட்டு லவ் பண்ண ஆரம்பிச்சார் கட்சிய சேர்ந்து வருஷம் இந்த மாதிரி செயல் இது பதினாலாவது வருஷம் நான் கேள்விப்பட்டேன் அதுக்கு முன்னாடி என் நண்பர் திலத்துக்கு நான் நன்றி சொல்லணும் என்ன கூப்பிட்டது என்னோட நண்பர் அவருக்கு என் சார்பா கேட்டதும்

எங்க சினிமா கலைஞர்கள் எங்க வீட்டுல ஒருத்தர் எங்க அண்ணா விஜய்காக வந்து நிக்கிறோம் நாங்க இன்னும் நிறைய பேர் வருவாங்க வந்து பாலமுருகனை பத்தி நான் மதுரை இருந்த ஓகே நான் வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் பதினாலு பதினாலு வருஷமா இந்த சென்னையில நான்கு தொகுதிகளை வந்து அவர் கட்டுக்களை வச்சுக்கிட்டு எத்தனை பாலிடிக்ஸ் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எல்லாரும் நண்பர்களையும் அளவணிச்சு

கொஞ்சம் கொஞ்சமா உங்களையும் சம்பாதிச்சு பணத்தையும் சம்பாதிச்சு விஜய் அண்ணா சொன்னதுக்காக அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக டெய்லி நூத்தி ஐம்பது பேருக்கு காலை உணவு கொடுக்குறாரு இந்த நலத்தட்ட உதவிகள் பண்றாரு அவர் மட்டும் இல்ல அவருக்கு பின்னாடி நீங்க எல்லாருமே அதுக்கு சமம் இப்ப கேட்ட நான் நீங்க நான் மட்டும் பண்ணல இங்க இருக்க எல்லாருமே காரணம் சொன்னார் அதுதான் தெரிந்த ஒரு மனுஷனுக்கு ஒரு நம்ம நம்ம ஒரு நல்லது பண்றோம் அப்படின்னா அது நம்ம தான் பண்றோம் நினைச்சுக்க கூடாது கடவுள் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு அந்த பாக்கியத்தை அதனால அந்த பெருந்தன்மையோட உங்க எல்லாரையுமே சொன்னாரு சோ பாலமுருகன் என்ன இப்போ கூட பாருங்க மருத்துவங்க வேலை எல்லாம் பிஸியா என்ன அரசுக்கு திலகுக்கும் ரொம்ப நன்றி உங்களை சந்திச்சு ரொம்ப பெரிய சந்தோஷம் நன்றி நன்றி நல்லாவே கேட்டுக்கலாமே கேட்க வைக்கிறேன் மீடியால சில பேர் லைவ்ல இருக்கு நம்ம ஒரு விஷயம் நண்பா ஒரு விஷயம் நண்பா நம்ம சின்ன விஷயம் தப்பா பண்ணாலும் அதை போக்கஸ் பண்றதுக்கு நிறைய கேமராக்கள் இருக்கு இங்க நம்மள நம்மள வளரக்கூடாதுன்றதுக்காக அதை பண்ணுவாங்க யாரா இருந்தாலும் பண்ணுவாங்க அதனால அதுதான் சொன்னேன் நம்ம சத்தம் கூட ஆக்கப்பூர்வமோ அறிவு இருக்குன்னு சொல்றேன்

எனக்கு தெரி என் வயசு வந்து உண்மையான வயசு சொல்லலாமா முப்பத்தி ஒன்பது வயசு என்னுடைய அதாவது சுதந்திரத்துக்கு அப்புறம் எழுபத்தி ஐந்து ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில எனக்கு ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல் எனக்கு தெரியும் நான் வந்து ஒரு இன்ஜினியரிங் படிச்சு லண்டன்ல வேலை பார்த்து அதுக்கப்புறம் அரசியல் மேல ஆர்வத்துல எம்ஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில முடிச்சு அரசியலை படிச்சுட்டு வந்து இங்க நிற்கிறேன் எனக்கு கொஞ்சம் தெரியும் நான் நினைக்கிறேன் அப்படி தெரிஞ்ச விஷயத்துல எனக்கு ரொம்ப ரொம்ப பிரமிப்பான விஷயம் நான் நேசிக்கிற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த வயசுல நான் புரட்சி தலைவர் நினைக்கிறேன் அப்படின்னா அது வந்து இந்த மூன்று அழுக்கை மூச்சு முடிந்த பின்னாலும் என் பேச்சு இருக்கும் இன்னும் நடந்துட்டு இருக்கு இன்னும் பேசிட்டு இருக்கோம்ல அப்படி ஒரு நடிகன் அப்படி ஒரு சூப்பர் ஸ்டாரா இருந்திருக்க டைம்ல மக்களுக்காக கட்சி ஆரம்பிச்சு அரசியல் வந்து அரசியலையும் பார்த்தாரு சினிமாவும் பார்த்தாரு அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டாரா இருந்த டைம்ல கூட அவர் வந்து அரசியல் வந்து மக்களுக்காக நின்னாரு அவர் முதல் அரசியல் மாடல் நடத்தி எங்க போய் கூட்டம் நடத்தினாலும் இது உண்மை இது உண்மை எங்க போய் கூட்டம் நடத்துனாலும் யாரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எங்க போய் கூட்டம் நடத்தினாலும் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அவரை வந்து அடிக்கிறதுக்கு ரெடியா இருப்பாங்க ஒரு கூட்டம் ரெடியா இருந்துட்டே இருக்கும் தக்காளி அடிக்கிறதுக்கு கல்லால் அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய அவரை வந்து துன்புறுத்துறதுக்கு நிறைய இருக்கும் அதை பத்தி பயப்படவே மாட்டாரு அந்த தைரியம் அந்த கெட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் என் அண்ணா விஜயகாந்த பார்த்தேன் நான் சினிமா கலைஞர் தான் சினிமா படுத்தா எனக்கு பெருசா தெரியும் பெருசா தெரிஞ்சது அதுக்கப்புறம் என் அண்ணன் நம்ம அண்ணன் விஜய் கல்லப்பட்டி விஜய் அவரு நான் எம்ஜிஆர் அவரை கம்பேர் பண்ணல அதுக்கும் கம்பேர் பண்ணல எம்ஜிஆர் ஐயாவை கம்பேர் பண்ணல அதுக்கும் மேல போய் சினிமாவே வேண்டாம் அரசியல் தான் வருவேன் அரசியல் மட்டும்தான் பண்ணுவேன் சொல்லி இன்னைக்கு இருநூறு இருநூத்தி கோடி ரூபாய் சம்பாதிக்கிற ஒருத்தர் இந்தியால இருநூறு கோடி ரூபாய் அதிகபட்சம் இருநூத்தி கோடி மேபி எனக்கு தெரியல புள்ளி விவரம் தெரியல குறைஞ்சது இருநூறு கோடி சம்பாதிக்கிற ஒருத்தர் சம்பளமே வேணாம் சினிமாவே வேணாம் அந்த பொழப்பே வேணாம் நான் சம்பாதிச்ச பணம் எல்லாம் மக்கள் வாங்கினது அடைஞ்ச வெற்றி நான் வாழ்ந்த வாழ்க்கை நான் இருக்கிற இந்த புகழ் எல்லாத்துக்குமே இந்த மக்கள் தான் காரணம் அந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக நான் வந்து வேலை செய்யறேன்னு சொல்லி இந்த இடத்துல வந்து நின்று அவர் இறங்கினதுக்கு ஒரு மிகப்பெரிய பேராச காரணம் விஜய்க்கு பேராசமான காரணம் அரசு

உங்க தேவைகளை பூர்த்தி பண்ணி இந்த மண்ணுக்கு என்ன செய்யணும் ஊழல் எப்படி உழைக்க ஒழிக்கணும் இது எல்லாம் செஞ்சு உங்க வீட்டுல உட்காரணும்ன்ற ஒரு பேராசை அதுக்குதான் அரசியல் வந்திருக்காரு அப்படிதான் நான் நினைக்கிறேன் எனக்கு பர்சனலா விஜய் கூட படம் இருக்கு நான் ரெண்டு படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட தெரியும் ஒரு படம் நடிச்சிருக்கேன் அஞ்சு நாள் அவர் கூட நடிச்சேன் ஒரு நாள் கூட பேசல கடைசி ஒரு நாள் தான் பேசினேன் பிகில்ல ஒரு படம் இருபத்தி ஏழு நாள் அவர் நடிச்சேன் இருபத்தி ஏழு நாள் அண்ணன் கூட தான் இருப்பாங்க அண்ணன் கூட மட்டும்தான் இருப்பாங்க நான் இருந்தா கூட பின்னாடி ஒரு உருவம் விஜயா இருக்கும் அவ்வளவு சிம்பிள் அப்படி நான் ஒவ்வொன்றும் அவரை பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விதத்துல நிறைய பேர் சொல்றாங்க எங்காலே என்கிட்ட கேட்கிறாங்க சொல்லிட்டு இருக்கோம்ல அவங்களுக்கு பேசவே தெரியாது எப்படி வந்து அரசியல் பண்ண போறாரு அரசியல்வாதி எப்படி பேச போறாரு அவருக்கு அரசியல் தெரியுமா தாக்கு பிடிக்க முடியுமா இப்படி கேட்கிறாங்க நான் யாருக்குமே பதில் இன்னைக்கு நான் பதில் சொல்றேன் இது சரியான இடம் நான் நினைக்கிறேன் அண்ணா உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தியுள்ள சத்தம் எதுன்னு தெரியுமா இதுதான் மிகப்பெரிய சத்தம் அப்படின்னு என்னன்னு தெரியுமா யார் சொன்னது மௌனம் மௌனத்துக்கு இருக்க பவர் வந்து வேற மாதிரி வேற வேற மாதிரி நான் ஏற்க ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கேன் விஜயன் ஒரு சைலன்ஸ் சைலன்ஸ் பர்சன் அந்த சைலன்ஸ்குள்ள மிகப்பெரிய ஒரு வைலன்ஸ் இருக்கு அந்த வைலன்ஸ் நல்லதுக்காக மட்டும்தான் வெளியே வரும் நான் பாராட்டல நான் விஜயண்ணா கிட்ட உணர்ந்ததை நான் சொல்றேன் எப்படின்னு சொல்றேன் கேளுங்க ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல காலையில் வந்து உட்கார்ந்தா அப்படியே பார்ப்பாரு அப்படியே பார்ப்பாரு அங்க என்ன நடக்குது லைட் பாய் என்ன பண்றாங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் என்ன பண்றாங்க ஆர்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்க கேமரா டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுவாரு அவ்வளோ அவ்வளோ அப்சர்வ் பண்ணுவாரு அவருக்குள்ளேயே நிறைய பேசிப்பாரு அவருக்குள்ளேயே நிறைய விவாதம் பண்ணிப்பாரு

விஜய் நான் வந்து மிகப்பெரிய பேச்சாளர் உங்க எல்லாருக்கும் தெரியாதுன்னு அவரு நீங்க பாக்க போறீங்க சோ என்ன பொறுத்த அளவுல விஜய் நான் வந்து நண்பன் படத்துல வர்ற ஜீனியஸ் பாரி கேரக்டர் தான் நம்ம விஜய் அண்ணா உங்க எல்லாருக்கும் அனுபவம் அவரை நான் ஆரம்பிச்ச அடுத்த ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் இருக்க நினைக்கிறேன் நிச்சரியா தெரியல அவரை நேரடியே போய் நான் பார்த்து பேசி சந்திச்சு பேசல ரொம்ப ரொம்ப நான் சந்தோஷமா பேசினேன் நான் ஒரு அஞ்சு நிமிஷமா பேசிருப்பேன் என் அமைதியா பாத்துட்டே இருந்தது பார்த்துட்டே இருந்தாரு எனக்கு ஒரு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அண்ணா அது நான் எக்ஸைட் பண்ணல பேசுறேனே உண்மையை பேசுறேனே

ஒரு கடந்த கால இருபத்தி அஞ்சு பர்சன் ஆண்டு கால அரசியலாவது படிங்க இன்னைக்கு இந்த கள்ளக்குறிச்சியில வந்து சாராயம் குடிச்சு விஷ சாராயம் குடிச்சு நாற்பத்தஞ்சு பேர் நாற்பத்தொம்போது பேருந்து போயிட்டாங்க அதுக்கு தெரியல இருக்கும் அதனாலதான் அண்ணா வந்து பெருமாளுங்க கேன்சல் பண்றாரு இதுக்கு மட்டும் தான் பர்மிஷன் ஆனா இன்னைக்கு நம்ம அரசாங்கம் அவங்க எல்லாரும் என்னமோ வந்து கார்கில் போய் நாட்டுக்காக உயிர் விட்டவங்க மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க எனக்கு வந்து போஸ்ட் வருது அது மாதிரி காமெடி போஸ்ட் வருது ஒரு பொன் வடிவேலு சோமை சர்லாவும் பேசிக்கிற அந்த வாடி என்ன பண்ண காலம் மாறி போச்சோட போஸ்டர்ல வந்து பாத்தீங்கன்னா குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு சொல்லி நீங்க கிண்டல் பண்ற பாத்தியா பத்து லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்கேன் நான் செத்து போனேன் பத்து லட்ச ரூபாய் இது சிரிக்கிறதுக்காக இல்ல இது சிரிக்கிறதுக்காக இல்ல

கள்ளச்சாரம் குடிச்சுட்டு எதுக்கு உதவாத ஒருத்தனுக்கு அது எப்படி மானியமா கொடுக்கலாம் சாரி மன்னிச்சுக்கோங்க அந்த குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் எங்க தலைவர் விஜயதா உங்களை வந்து நேர்ல பார்த்தாரு நான் அந்த குடும்பத்தை பத்தி தப்பா சொல்ல அந்த குடிச்சு இறந்தவங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன் அவங்க தியாகிங்களா ஒரு போலீஸ் ஆபீசர் இறந்து போனா பத்து லட்சம் கொடுக்குறாங்களா ஒரு அரசாங்க ஊழியர்கள் யாராவது அந்த வேலை வாய்ப்பு வேலை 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 நேரத்தில் இருந்து இறந்து போயிட்டாங்கன்னா என்ன காசு கொடுக்குறாங்க ஒரு ஒரு ஆர்மையில இருந்து செத்து போய் நான்கு தான் வீணுகிட்ட அவனுக்கு ஏதாவது ஒன்று பெருசா பண்றாங்களா அதுதான் சொல்றேன் நீங்க எல்லாருமே ரசிகர்களா இருக்காதீங்க தொண்டர்களா மாறுங்க நீங்களும் அரசியல் படிங்க இது ஒரு அரசியல் நீங்க கேள்வி கேட்கணும் நீங்க கேள்வி கேட்டாதான் உங்களுக்கு பதில் கிடைக்கும் இல்லைன்னா இப்போ இதெல்லாம் இதுலாம் நடக்கிறனால தானே அரசியல் வரார் விஜயம்னா நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா நீங்க பேசுறத கேக்குறீங்களா புரியுதா அப்படியே அமைதியா இருக்கீங்க அந்த அந்த அப்ப எனக்கு இருக்க கோபமும் ஒரு கோபம் வந்து உங்களுக்கு வரணும்ல இல்ல அது வந்தாதான் நம்ம அண்ணன் விஜய் இன்னும் ஒரு படி மேலே போக முடியும் சோ தயவு செஞ்சு நாம வாழ்ந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இயலாதவங்களுக்கு நல்லதை செய்வோம் விஜய் விஜயண்ணா வழியில மக்களுக்கும் மண்ணுக்கும் நல்லது செய்வோம் நல்லதையே நினைப்போம் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும்